Welcome to SABTRENDS. இன்றைக்கி நம்ம கிட்ஸோடைய கோஆர்ட் செட்ஸ் பார்க்க போகிறோம். இதை கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். Zero to one year, one இயர்லேருந்து ten years வரைக்கும் இருக்குது. இது சம்மருக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இதில் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட்டு டிசைன் பாருங்கள். ரெட் வித் ப்ளூவில் டிசைன்ஸ் போட்டிருக்கோம் டாப்பில், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மிக்கி மவுஸ் பேட்டர்னோட ரொம்ப அழகாக இருக்கும். Next design navy blue with light ப்ளூவில் ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்ப கம்மி தான். வீடியோடைய எண்டில் நான் என்ன ப்ரைஸ்ன்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இது சாண்டா கிளாஸ் போட்டு சூப்பராக இருக்குது. இது சம்மருக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன். இது பாருங்கள், ஒரு ஸ்ட்ராபெரி போட்டு நல்லாயிருக்கு. டாப் அண்ட் பாட்டம் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது, ஸ்கை ப்ளூ கலரில். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்கலாம். சிம்பிள் அண்ட் எலிகண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நேவி ப்ளூ வித் கலர் காம்பினேஷனில் இருக்குது, yellow with navy blue. Next பாருங்கள், கலர்ஸில் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது.